கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி, காலை ஆறு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை பஞ்சமி. பூர நட்சத்திரம் மாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை, பின் உத்திர நட்சத்திரம். தியாகியம் நாற்பத்தி நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது நாளிகைக்கு, சித்த யோகம் இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் புறப்பாடு. திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யும் நன்று. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: திருவோண நட்சத்திரம் மாலை நான்கு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை, பின் அவிட்ட நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மகர லக்னம். இருப்பு நான்கு நாளிகை முப்பத்தி மூன்று வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் மகிழ்ச்சி, மிதுனம் சுகம், கடகம் புகழ், சிம்மம் மேன்மை, கன்னி விவேகம், துலாம் நற்செயல், விருச்சகம் தனம், தனுசு தோல்வி, மகரம் அன்பு, கும்பம் பாராட்டு, மீனம் ஆர்வம்.